Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான Nandu Kuzhambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மூணு வாட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், அப்புறம் தாளிப்பு வடகம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் வந்து இந்த தாளிப்பு ஐட்டம் சேர்த்துட்டு இந்த கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு வந்து நல்லா வெடித்து நமக்கு தாளிச்சு இதுவான பிறகு கொஞ்சம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வதங்கின பிறகு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ இது வதங்கும் போதே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த நண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நண்டு வந்து வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம் நல்லா. இப்போ இது நல்லா வந்து உப்பு காரெல்லாம் கலந்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு.
இப்போ இந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சி ஊற்ற போகிறோம். இதுதான் வந்து இந்த நண்டு குழம்புக்கு சூப்பரான ஹைலைட்டான மசாலா. அது என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே பச்சையாகவே வதக்கக்கூடாது, அப்படியே பச்சையாகவே சேர்த்து நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளித்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி கொண்டு வந்துட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த குழம்பு கொதிக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த அரைச்சி வச்சதை அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்தும் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோன்னா ஆஃப் பண்ணிடலாம். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அந்த மிளகு அரைச்சி ஊற்றின அந்த டேஸ்ட்டுக்கு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு திக்காக வந்து இருக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ஆறுனா இன்னும் கொஞ்சம் திக்கு வந்துடும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.